Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம தரிசிக்க போகிறது கரூர் மாவட்டம் தொட்டம்பட்டி ஆவுடேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக பெருவிழாங்க. தொட்டம்பட்டியில் இருக்கிற முத்துசாமி கோயில், கரிகாளியம்மன் கோயில் தாங்க எங்கள் அம்ச்சி வீட்டு குலதெய்வ கோயிலாக இருக்குதுங்க. இந்த கோயில்களில் நடந்த கும்பாபிஷேக பெருவிழாவை இந்த வீடியோவில் தரிசிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. கோயம்புத்தூர் திருச்சி ஹைவேல வெள்ளக்கோயில் தாண்டி வைரமடையிலிருந்து லெஃப்ட்ல போகிற ரோட்டில் நாலு கிலோமீட்டர் தூரத்தில் தொட்டம்பட்டி அமைச்சிருக்குதுங்க. இந்த தொட்டம்பட்டியில தாங்க எங்கள் அம்ச்சி வீட்டு குலதெய்வ கோயிலான முத்துசாமி கோயில், கரிகாளியம்மன் கோயில், ஆவுடேஸ்வரர் கோயில் எல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயில்களோட கும்பாபிஷேகம் தாங்க இன்னைக்கு நடந்திருக்குது. நாங்கள் போகும்போது முத்துசாமி கோயில் கும்பாபிஷேகம் வந்து முடிஞ்சதுங்க. இந்த வீடியோவில் நம்ம தரிசிக்க போகிறது ஆவுடேஸ்வரர் கும்பாபிஷேகங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த ஆவுடேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகத்தை இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம எல்லாருமே கமெண்ட்ல சொல்லிருங்க. சரி வாங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க.
எல்லோருடைய குடும்பங்களிலேயும் நல்ல வம்சமானது, குலமானது வாழையடி வாழையாக தலை தோங்கி நல்ல திருவருளானது எல்லா குடும்பத்துக்கும் இந்த கும்பாபிஷேகத்தின் மூலமாக கிடைக்க வேண்டுமாக பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த கும்பாபிஷேக திருப்பணிக்காகவும் கும்பாபிஷேக பெருவிழாவிற்காகவும் கும்பாபிஷேக யாகசாலை உள்ளிட்ட அன்னதானம் உள்ளிட்ட அனைத்து வகையிலேயும் யாரெல்லாம் உதவி செய்திருக்கின்றீர்களோ அவர்களெல்லாம் நல்ல திருவருளை பெற்று இறைவனுடைய சௌபாகியங்களை பெற்று வாழ்க்கையிலே இகபர சௌபாகியங்களை பெற வேண்டுமாக இங்கே உன்னதமான இந்த ராஜகோபுரத்திலே இறைவனை பிரார்த்தனை செய்து ராஜகோபுரம் உள்ளிட்ட அனைத்து மூர்த்திகளுக்கும் தனித்தனியாக கோபுர விமான கலசங்கள் எல்லாம் வரிசையாக கும்பாபிஷேகமானது நிகழ இருக்கின்றன. அதே போல மேல கோபுரங்களுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடைபெற்றவுடன் உள்ளே மூலாலயத்திலே விநாயகப் பெருமானத்திலே இருந்து அனைத்து சன்னதிகளுக்கும் கும்பாபிஷேக பெருவிழாவானது நிகழ இருக்கின்றன என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாருமே கொஞ்சம் மனதார கைகூப்பி வணங்கி இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாரும் கைகூப்பி வணங்கிக்கிங்க. எல்லாரும் மனதார இறைவனை பிரார்த்தனை அந்தந்த இடத்துல யாரெல்லாம் சாமி பார்த்த மாதிரி நின்றுருக்கீங்களோ அவங்க எல்லாம் கைகூப்பி வணங்கி இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நான் சொல்றது அப்படியே எல்லாருமே திருப்பி சொல்லணும். இத்தனை நாளா ஆறு நாளா நாங்கெல்லாம் மந்திரம் சொல்லி இந்த யாகசால பூஜை, இந்த கும்பாபிஷேக திருவிழாவெல்லாம் பெருமக்கள் சிவாச்சாரிய பெருமக்கள் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நீங்கள் எல்லோரும் மந்திரங்கள் சொல்லி இந்த கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றன என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாருமே அப்படியே சொல்லிக்கலாங்களா? ஓம் நல்ல சத்தமா சொல்லணும். நீங்க சொல்ற மந்திரமானது ஆவுடேஸ்வர பெருமானுடைய பாதார கமலங்களிலே சென்ற சென்றடைய வேண்டும். இன்னொரு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் இருக்குது கும்பாபிஷேகத்திற்கு. அதனால இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லி கும்பாபிஷேக திருவிழாவானது நிகழ இருக்கின்றன. அதனால எல்லாருமே சத்தமா சொல்லலாம். ஓம் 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 சுபம் பவது கல்யாணி ஆயுள் ஆரோக்கிய சம்பதா மம சத்ரு விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே ஆயுர்தேகி தனம் தேகி வித்யாம் தேகி மகேஸ்வரி சமஸ்த அகிலாம் தேகி தேகிமே பரமேஸ்வரி நமோ நமோ கணேசாய நமஸ்தே சிவசூனவே நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தில் இளம்பிறை தோளும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோமே.
ஓம் ஓம் சுபம் பவது கல்யாணி ஆயுள் ஆரோக்கிய சம்பதா மம சத்ரு விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்த அகிலாம் தேஹி தேஹிமே பரமேஸ்வரி நமோ நமோ கணேசாய நமஸ்தே சிவசோனவே நிர்விக்னம் குருமே தேவ சர்வ கார்யேஷு சர்வதா. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை கோலும் எழுற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோமே.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிர்க்கு யாதுமோர் குறைவில்லை தன்னில் நல்ல அகுதுகும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிர்க்கு யாதுமோர் குறைவில்லை. தன்னில் நல்ல அகுதுகும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததே.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும்
நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூற்று கண்டாய் அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரில் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி உமையே விழிக்கித் துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை கொன்றா மொழிக்குத் துணை முருகா முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலன் செங்கோடன் மயூரமுமே விநாயகப் பெருமானே ஹரிகரசுத ஐயப்ப சுவாமியே மகாமாரி அம்பிகையே கரியகாளி அம்பிகையே முத்துசாமியே உமையவல்லி உடனமர் ஆவுடேஸ்வர பெருமானே
அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு ஊற்று கண்டாய் அழியாளி மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி உமையே விழிக்கு துணை திருமின் மலர் பாதங்கள் மெய்மை கொன்றான் ஒளிக்கு துணை முருகா முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த வழிக்கு துணை அவன் பன்னிரு கோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலன் செங்கோடன் மயூரமுமே விநாயக பெருமானே ஹரிஹரசுத ஐயப்ப சுவாமியே மகாமாரி அம்பிகையே கரியகாளி அம்பிகையே முத்துசாமியே உமையவல்லி உடனமர் ஆவுடைஸ்வர பெருமானே.
ஓம் நம சிவாய.
ஆவுடீஸ்வர பெருமானுக்கு, ஆவுடீஸ்வர பெருமானுக்கு, ஆவுடீஸ்வர பெருமானுக்கு.
லக்ஷ்மி கடாட்சமும் ஏற்பட வேண்டி பிரார்த்தனை செய்கின்றோம்.
லக்ஷ்மி கடாட்சமும் ஏற்பட வேண்டி பிரார்த்தனை செய்கின்றோம்.
இறைவனே எல்லோருடைய குடும்பங்களிலேயும் என்றென்றும் மன மகிழ்ச்சியானது நிறைந்திருக்கவும் எங்களது குடும்பம் வாழையடி வாழையாக தலை தோங்கி வம்சமானதும் குலமானதும் நிலைத்திருக்க பிரார்த்தனை செய்தும் குடும்பத்திலே எல்லோருக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவில்லாத இல்லாத செல்வங்களும்
இறைவனே, எல்லோருடைய குடும்பங்களிலேயும் என்றென்றும் மன மகிழ்ச்சியானது நிறைந்திருக்கவும் எங்களது குடும்பம் வாழையடி வாழையாக தலை தோங்கி வம்சமானதும் குலமானதும் நிலைத்திருக்க பிரார்த்தனை செய்தும் குடும்பத்திலே எல்லோருக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவில்லாத செல்வங்களும் நீண்ட ஆயுள் அபிவிருத்தியும் நிறை செல்வங்களும் எங்களது கிராமமானது என்றென்றும் சுபிக்ஷமுடன் இருக்க பிரார்த்தனை செய்தும் நாட்டிலே நல்ல மழை மாறி பெய்து விவசாயம் தலை தோங்கவும் வியாபாரம் தொழில் உத்தியோகத்திலே எல்லோருக்கும் நல்ல உயர்வும் நல்மேன்மையும் ஏற்பட வேண்டி உன்னுடைய
நீண்ட ஆயுள் அபிவிருத்தியும் நிறை செல்வங்களும் எங்களது கிராமமானது என்றென்றும் சுபிட்சமுடன் இருக்க பிரார்த்தனை செய்தும் நாட்டிலே நல்ல மழை மாறி பெய்து விவசாயம் தழைத்தோங்கவும் வியாபாரம் தொழில் உத்தியோகத்திலே எல்லோருக்கும் நல்ல உயர்வும் நல்மேன்மையும் ஏற்பட வேண்டி உன்னுடைய பாதார கமலங்களை வணங்குகின்றோம்.
பாதார கமலங்களை வணங்குகின்றோம்.
இறைவனே ஸ்ரீ உமையவல்லி தாயார் உடனமர் ஆவுடேஸ்வர பெருமானே போற்றி போற்றி போற்றி.
இறைவனே, ஸ்ரீ உமையவல்லி தாயார் உடனமர் ஆவுடையீஸ்வர பெருமானே போற்றி போற்றி போற்றி.
நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க.
ஆவுடீஸ்வர பெருமானுக்கு, ஆவுடீஸ்வர பெருமானுக்கு அரோஹர அரோஹர அரஹரோஹர அரோஹர அரோஹர அரஹரோஹர. ஆவுடை
காலத்தில் சட்டமன்ற தொகுதி நிகழ்ச்சி ஐயா கொண்டிருக்கின்றோம். இந்த புண்ணிய பொன்னான ஹரோஹரா ஹரோஹரா.
பெருமானுக்கு அரஹரோஹரா.
ஒருவரை ஒருவர் நெருக்காதீர்கள், அமைதியாக பொறுமையாக. வெளியில் வந்ததும் வெளியிலே இருப்பவர்கள் உள்ளே வரலாம்.
அரஹர அரஹர அரஹர.
தம் கொழுந்தே என்னும்
கொழுந்து இச்சவை தவிர யான் போல்.
பக்தர்கள்.
பெருமானுக்கு
ரோகரா.
ஆவுடீஸ்வர பெருமானுக்கு.
ரோகரா. இந்த வீடியோல எல்லாருமே தொட்டம்பட்டி ஆவுடேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக பெருவிழாவை தரிசனம் பண்ணியிருப்பீங்க. யாரெல்லாம் இந்த கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அது மட்டும் இல்லாம யாருக்கெல்லாம் முத்துசாமி கோயில், கரிகாளியம்மன் கோயில் குலதெய்வமா இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் சொல்றேங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க.